விருபாக்ஷபுரோங்கிற கிராமத்துல மாமியார் மருமக Anamika சாரதா இருந்தாங்க. அவங்க bajji வியாபாரம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது ரொம்ப நல்லபடியாவே போயிட்டு இருந்தது. அதுல இருந்து அவங்க நல்லாவே பணம் சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. இப்படியே நாட்கள் போயிட்டு இருந்தது. ஒரு நாள் அங்கையா அப்படிங்கிறவரு அந்த மாமியார் மருமக கிட்ட வந்தாங்க.
சாரதாம்மா, நான் கூட bajji வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு இருக்கேன். என் வீட்டு எதிர்ல. உங்களுக்கு ஒன்னும் பிரச்சனை இல்லையே?
அது எப்படிங்க எங்களுக்கு பிரச்சனை இல்லாம இருக்கும்? இத்தனை வருஷமா நாங்க தான் bajji வியாபாரம் பண்றோம். இப்ப நீங்க போட்டியா வியாபாரம் ஆரம்பிச்சா எங்களுக்கு அது மூலமா நஷ்டம் வருமா இல்லையா?
எங்களுக்கு வேற வியாபாரம் பண்ற உத்தேசமே இல்ல. இத தான் பண்ணலான்னு இருக்கோம். ஒரு வார்த்தை மரியாதைக்கு சொல்லலான்னு வந்தேன். நீங்க ஆமான்னு சொன்னாலும் இல்லன்னு சொன்னாலும் நான் வியாபாரம் ஆரம்பிக்கப் போறேன்.
அவங்க எவ்ளோ சொல்லியும் அந்த ஆள் பேச்ச கேட்காம அவங்களுக்கு போட்டியா வியாபாரம் ஆரம்பிச்சாரு. ரெண்டு நாட்கள் போச்சு. அம்மா Anamika, நமக்கு போட்டியா வியாபாரம் ஆரம்பிச்சான் சரி, பாவம் அவனோட ருசி நல்லா இல்ல, அதனால நம்ம கிட்ட எல்லாரும் வராங்க. நம்ம கடையில சாப்பிடுறவங்க சொல்லி நான் கேட்டேன். அது என்னோட காதுல கூட விழுந்தது அத்த. வியாபாரம் ஆரம்பிக்க வேணாம்னு சொன்னோம் கேக்கல. அவங்க அவங்க முடிவுக்கு அவங்க அவங்க அனுபவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தா. அப்படியே அன்னைக்கு போச்சு. ரெண்டு நாட்கள் போனதும் அவன் bajji வியாபாரத்தை போடவே இல்ல. அவன் வியாபாரம் சரியா ஆகலன்னு வியாபாரத்தை பண்ணலன்னு நினைச்சாங்க. மறுநாளே பெரிய bajji கடை ஒன்ன போட்டு அதுல போர்டு கூட வச்சான். ஒரு பிளேட் bajji பத்து ரூபா மட்டும்தான். அது மட்டும் இல்லாம ஒரு பிளேட்ல நாலு பீஸ் bajji வரும் அப்படின்னு சொன்னது மட்டும் இல்லாம ஒரு நல்ல சமையல் மாஸ்டரையும் இறக்குனான். அப்போ Anamika கிட்ட போன கஸ்டமர்ஸ் எல்லாரும் இவனோட போர்டை பார்த்து இவன் கிட்ட சாப்பிட வந்தாங்க. அது மட்டும் இல்ல, புதுசா சமையல் மாஸ்டர் இருக்காரேன்னு ட்ரை பண்ணலான்னு வந்தாங்க. ஆனா உண்மையிலேயே அந்த சமையல் மாஸ்டர் சூப்பரா ருசியான பஜ்ஜிய போட்டுட்டு இருந்தாரு. அன்னைக்கு மாமியார் மருமகளோட வியாபாரம் ரொம்ப அடிபட்டுடுச்சு. ரெண்டு பேரும் ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. அன்னைக்கு சாயந்தரம் அந்த ஆளு வேணும்னே சாரதா Anamika காதுல விழற மாதிரி
ஒரு மாசம் கடை போடலனா பாவம், நமக்கு போட்டியா வந்தவன் ஓடிப் போயிடுவான்னு நெனச்சுட்டாங்க. இன்னிக்கு வேற பயங்கர நஷ்டம் வந்திருக்கு போல இருக்கே.
அப்படின்னு அவங்கள அவமானப்படுத்துற மாதிரி பேசிட்டு அங்கிருந்து போயிட்டான். அந்த ஆளு வேணும்னே பேசிட்டு போறான் அத்த, விட்டுடுங்க. ஒருவேளை நிஜமாவே அந்த ஆள் சொன்ன மாதிரி நடந்தா நம்ம வேற ஏதாவது வியாபாரம் பண்ணலாம் அத்த. சாரதா சரின்ற மாதிரி தலையாட்டினாங்க. அத்த, நிறைய bajji மீந்துருச்சு, இதை யார்கிட்டயாவது குடுக்கலாமா? அதுக்கும் சரின்னு சொன்னாங்க. அதை எடுத்துக்கிட்டு யார்கிட்டயாவது குடுக்கலாமான்னு பாத்துக்கிட்டு இருக்கும்போது கொஞ்ச தூரத்துல ஒரு வயசான தாத்தா குளிர்ல நடுங்கிக்கிட்டு பசி பசின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாரு. அவரை ரெண்டு பேரும் பாத்துட்டு கிட்ட வந்தாங்க. அவர் சாப்பிட bajji கொடுத்தாங்க. அவரும் அவங்களுக்கு நன்றி சொன்னாரு.
நீங்க இங்க வருவீங்கன்னு அந்த கடவுள் சொன்னாருமா. நீங்க இங்க வந்தீங்கன்னா உங்களுக்கு இத குடுக்க சொன்னாரு.
அப்படின்னு மினுமினுன்னு மின்ற ஒரு கல்ல கொடுத்தாரு. மாமியாரும் மருமகளும் ஆசாசியா அதை வாங்கிக்கிட்டு இது வைரமான்னு கேட்டாங்க.
தெரியாதுமா, இது அந்த கடவுளுக்கு தான் தெரியும்.
பாவம், அவருக்கு புத்தி சுவாதீனம் இல்லைன்னு நினைக்கிறேன். பரவால்ல, இத குடுத்துருமா, நமக்கு வேண்டாம். Anamika சரின்னு சொல்லி அத திரும்பவும் அவர்கிட்ட கொடுக்கும்போது அவரு இல்ல இல்ல, இது உங்ககிட்ட தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. அதை எடுத்துக்கிட்டு அவங்க வீட்டுக்கு வந்தாங்க. அதுக்குள்ள பவ்யாவும் நவ்யாவும் வாசல்ல நின்னுக்கிட்டு, மம்மி, எங்க போனீங்க நீங்க? இங்க பெரிய சண்டையே நடந்துச்சு. ஆனந்த் அங்கிள் இங்க வந்து தாத்தாவோட பெரிய சண்டை போட்டாரு. எதுக்கு? என்ன நடந்தது? அவரோட வியாபாரத்துக்கு நம்ம தடையா இருக்கோம்னு சொல்லி இந்த இடத்துக்கு வந்து பெரிய சண்டை போட்டு ரொம்ப திட்டிட்டு இங்க இருந்து போனாரு. அத கேட்டதும் ரெண்டு பேருக்கும் கோவம் வந்துருச்சு. யாரோட வியாபாரத்துக்கு யார் குறுக்குல நிக்கிறதுன்னு எல்லாருக்கும் தெரியும். அவங்களுக்குள்ளயே பேசிக்கிட்டு அவங்கிட்ட சண்டைக்கு போலான்னு இருந்தாங்க. அதுக்குள்ள பிரசாதும் ரமேஷும் வந்து அவங்கள தடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வந்தாங்க. உள்ள வந்ததுக்கு அப்புறமா, இப்படி குடிச்சிட்டு வந்து வீட்ல நின்னு கத்துறது சரியான வழி இல்ல. நீங்க இருந்ததுனால சரியாச்சு. நீங்க இல்லாம வெறும் நாங்க மட்டும் இருந்திருந்தா எங்ககிட்டயும் அப்படிதானே சண்டை போட்டிருப்பாரு. தப்பு செஞ்சது அந்த ஆளு, எங்கள திட்டுறீங்க.
பரவால்லம்மா, கடவுள் எல்லாத்தையும் பாக்குறாரு. அவங்கவங்க செஞ்ச காரியத்துக்கு தண்டனை கிடைக்கும்.
அப்படின்னு புத்திமதி சொன்னாரு. அவங்களும் அதை கேட்டு சமாதானம் ஆனாங்க. நாட்கள் போச்சு. அந்த ஆளால தினம் தினம் இவங்களுக்கு நஷ்டம் வந்தது. மாமியார் மருமக வியாபாரம் சரியா நடக்கவே இல்ல. மாமியார் மருமகளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பாட்டிமா, அம்மா, நீங்க இப்படி இருக்கிறத பார்க்க மனசு கஷ்டமா இருக்கு.
ஆமாமா, இந்த வியாபாரம் நமக்கு வேண்டாம். நேத்து கூட என் கூட சண்டை போட்டான். பையன பார்த்தா கூட ரோட்ல சண்டை போட்டுக்கிட்டே இருக்கானா. எதுக்கு இந்த தலைவலி நமக்கு?
இது கேட்ட உடனேயே மாமியாருக்கும் மருமகளுக்கும் கோவம் வந்துருச்சு. அவன் எதுக்காக இப்படி பண்றான்னு தெரியாம வேற வழியும் இல்லாம சண்டை போட வேண்டான்ட்டு இந்த வியாபாரத்தையே கைவிடுற நிலைமைக்கு வந்துட்டாங்க. இந்த நிலைமைய யூஸ் பண்ணிக்கிட்டு அந்த ஆளு விலைய ஏத்தி வச்சான். அவன் வியாபாரமும் நல்லாதான் போய்கிட்டு இருந்துச்சு. Anamika வியாபாரம் பண்ணலங்கறதால அவளோட கஸ்டமர்ஸ் கூட இங்கதான் வந்து சாப்பிட்டாங்க. மக்கள் அந்த ருசிக்கு திரும்ப திரும்ப அந்த இடத்துக்கே வந்தாங்க. நாட்கள் போயிட்டே இருந்தது. மளிகை பொருளோடைய விலை பயங்கரமா ஏறுச்சு. என்ன விலை உயர்ந்ததுனால ஆனந்தனும் அந்த நேரத்துல பஜ்ஜி விலையையே ஏத்திட்டான். அப்ப அவனோட வியாபாரம் கொஞ்சம் கொஞ்சமா குறைஞ்சுது. ஆனாலும் வியாபாரத்தை தொடர்ந்து நடத்திட்டு இருந்தான். இது இப்படி இருக்க Anamika வும் சாரதாவும் நின்னு பேசிக்கிட்டு இருந்தாங்க. இந்த காலத்துல நம்ம வியாபாரம் பண்றது பெரும் சவாலா இருக்கும் போல இருக்கு. பொருளோட விலைலாம் உயர்ந்துருச்சு. என்ன விலைய கேள்விப்பட்டியா? நம்ம வியாபாரத்தை முதல்ல விட்டது நல்லதாச்சு. நம்ம விட்டுட்டோம், ஆனா அந்த ஆள் மட்டும் வியாபாரத்தை நல்லா பண்ணிக்கிட்டு நல்லா சம்பாரிச்சிட்டு இருக்கான். அவங்க பேசிக்கிட்டு இருக்கும்போது பவ்யாவும் நவ்யாவும் கிச்சன்ல அன்னைக்கு ஒரு நாள் ஒரு வயசான தாத்தா பரிசா கொடுத்த பளபளக்கிற கல்ல விளையாடுறதுக்காக எடுத்துட்டு வந்து அத ஒரு தண்ணியில போட்டாங்க.
பவ்யா, நம்ம இப்போ ஒரு விளையாட்டு விளையாடலாம். இது தண்ணி இல்ல, எண்ணெய். நம்ம சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது திடீர்னு அங்க இருந்த பாத்திரத்துல இருந்த தண்ணி திடீர்னு எண்ணெயா மாறுச்சு. அத பார்த்து குழந்தைங்க ரொம்பவே பயந்து போயிட்டாங்க. அம்மா அம்மான்னு சத்தம் போட்டாங்க. அனாமிகாவும் சாரதாவும் ஏதோ நடந்துருச்சுன்னு பயந்து போய் அங்க வந்தாங்க. கண்ணு முன்னாடி பார்த்த காட்சிய பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. என்னது இது? அன்னைக்கு அந்த ஆள் நம்ம கிட்ட இத கொடுத்தாரே, இது மாய வைரம் போல இருக்கே. தண்ணில இது விழுந்த உடனேயே எண்ணெயா மாறிடுச்சு. இதுதான் நல்ல அவகாசம், நம்ம வியாபாரத்தை மறுபடியும் ஆரம்பிக்கலாம். அவன்கிட்ட சண்டை போடாம நம்ம கொஞ்சம் தூரம் தள்ளி போய் வியாபாரத்தை செய்யலாம் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அனாமிகாவும் சரின்னு சொன்னா. ரெண்டு பேரும் சேர்ந்து வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அந்த வைரத்தை எடுத்துட்டு வந்து தண்ணில போட்டு அதுல பஜ்ஜி போட்டு எடுத்தாங்க. அது நல்லா வெந்ததுக்கு அப்புறமா அதை எடுத்துட்டு போய் வந்தவங்களுக்கு பஜ்ஜிய பரிமாறினாங்க. விலை குறைஞ்சும் சுவை அதிகமாவும் இருந்ததால எல்லாரும் இங்கேயே வந்தாங்க. கொஞ்ச நாட்கள் போச்சு. எல்லாரும் ஆனந்தன் கிட்ட போறத விட Anamika கிட்டயே வந்து பஜ்ஜி சாப்பிட ஆரம்பிச்சாங்க. விலையும் குறைவா இருந்தது, அதனால இங்கேயே வந்தாங்க. இதனால ஆனந்தனோட வியாபாரம் அடி வாங்கிருச்சு.
என்ன ரேட்டு இவ்ளோ அதிகமா இருக்கு? அவங்க எப்படி வியாபாரம் பண்றாங்க? இதுல என்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்.
அப்படின்னு அவங்க கிட்ட போனாரு. என்ன ஆனந்தன் இங்க வந்திருக்கீங்க? உங்களுக்கும் பஜ்ஜி வேணுமா என்ன?
வெளியில மளிகை பொருளோட விலை ஏறி போயிடுச்சு. எண்ணெய் விலையும் ஏறிடுச்சு. அப்படி இருக்கும்போது உங்களால எப்படி குறைஞ்ச விலையில பஜ்ஜி விக்க முடியுது? என்ன உங்களுக்கு தண்ணி மாதிரி கிடைக்குதா என்ன?
தண்ணி மாதிரி கிடையாது, தண்ணியில தான் நாங்க பஜ்ஜி போடுறோம். நீங்க வேணா சாப்பிட்டு பாருங்க. ஒண்ணு வேணுமா
என்ன என்ன பார்த்தா கிண்டலா தெரியுதா? இருங்க இருங்க.
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. மாமியாரும் மருமகளும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்து சிரிச்சுக்கிட்டாங்க. நாட்கள் போச்சு. அவங்களோட வியாபாரம் நல்லபடியா நடந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா இது எல்லாத்தையும் பார்த்து ஆனந்தனோட பொறாமைய மட்டும் அடக்கவே முடியல. Anamika வியாபாரத்தை எப்படியாவது படுக்க வைக்கணும்னு இலவசமா பஜ்ஜி செஞ்சு விக்க ஆரம்பிச்சான். இதனால அனாமிகாவுக்கு பெரிய நஷ்டம் ஒன்னும் வரவே இல்ல. இலவசமா பஜ்ஜி கொடுத்ததுனால ஆனந்தன் பயங்கர நஷ்டமடைஞ்சாரு. ஒரே மாசத்துல எல்லா பணத்தையும் இழந்துட்டு மறுபடியும் பழைய நிலைமைக்கு வந்துட்டாரு. கடைசியா மாமியார் மருமகளோட வியாபாரத்தை எப்படியாவது அழிக்கணும்னு தீவிரமா யோசிச்சு யோசிச்சு மாரடைப்பே வந்து செத்துட்டாரு. அனாமிகாவும் சாரதாவும் அவரோட நிலைமைக்கு ரொம்ப வருத்தப்பட்டாங்க. கெட்ட எண்ணம் கேடு விளைவிக்கும் அப்படின்னு பெரியவங்க சும்மா சொல்லல. Anamika வாழ்க்கைய நாசம் பண்ணணும்னு நினைச்சவர கடவுள் சீக்கிரமாவே கூட்டிட்டு போயிட்டாரு. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய். சமயம் ராத்திரி ஒன்பதரை. ஹால்ல ஜன்னல் கிட்ட நின்னுட்டு இருந்த ரமேஷ் வெளியில குளிர்ல உட்கார்ந்து நடுங்கிக்கிட்டு இருந்த தன்னோட மனைவி அனாமிகாவ பாத்துக்கிட்டே,
அம்மாக்கு கோவத்த வரவழைக்கிற வேலைய செய்யாதேன்னு எத்தன தடவ சொல்றது? நீ கேக்கறியா? அம்மாவ கோவப்படுத்துன, அதுக்கு பதிலா இப்ப பனில இருக்க.
அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருக்கும்போது ரமேஷோட அப்பா பிரசாத் அங்க வந்தாரு. ஒரு கொடைய வச்சிருந்தாரு.
தம்பி ரமேஷா, இந்தா இத மருமக கிட்ட குடு. ஜன்னல் வழியா குடு. வேண்டாம்பா. அம்மா மட்டும் பாத்தா அனாமிகாவோட சேர்ந்து நம்மளும் பனில வெளிய உட்கார வேண்டியிருக்கும். இந்த பனிய நான் கூட பொறுத்துக்குவேன்பா. ஆனா நீங்க ரொம்ப கஷ்டப்படுவீங்க. ஒன்னும் ஆகாதுடா. இப்படி மருமக பனில உக்காந்து கஷ்டப்படுறத பாக்க முடியல. என்ன ஆகுதோ ஆகட்டும். போயி இந்த கொடைய என் மருமக கிட்ட முதல்ல குடு. வேண்டாம்பா, சொல்றத கேளுங்க. அம்மா மட்டும் வந்தாங்கன்னா.
அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே சாரதா அந்த இடத்துக்கு வந்தாங்க. புருஷன் பிரசாத் கையில இருக்க கொடைய பார்த்தாங்க. விஷயத்த புரிஞ்சுக்கிட்டாங்க. ஒரு வேலை செய்றீங்களா? இந்த கொடையோட ஒரு போர்வைய கூட எடுத்துட்டு போய் போத்தி விட்டுட்டு வரீங்களா? அப்ப அவளுக்கு இன்னும் வசதியா இருக்கும். குளிரவும் குளிராது, பனியும் மேல துளி கூட படாது.
என்ன வேணா சொல்லு, இப்படி நீ இரக்கம் இல்லாம நடந்துக்கறது எனக்கு சுத்தமா புடிக்கல சாரதா. அதனால இந்த கொடையையாவது குடுக்கலான்னு நான் நினைச்சேன்.
இன்னைக்கு அவ பண்ண தப்புக்காக இப்படிதான் இந்த தண்டனைய அனுபவிச்சாகணும். வழியில போற வரவங்க, அக்கத்து வீடு, பக்கத்து வீடு, மேல் வீடு, இவங்க யார் பார்த்தாலும் பரவால்ல, என்ன என்ன சொன்னாலும் பரவால்ல, போற போக்குல ரெண்டு திட்டு திட்டினா கூட கவலை இல்ல.
அம்மா, அவளுக்கு நான் எடுத்து சொல்றேம்மா.
டே ரமேஷா, நான் சொல்றத கேட்டுடு. இன்னிக்கு இது நடந்தாகணும். இன்னிக்கு முழுக்க அவ வெளியவே தான் இருக்கணும். இத யாராலையும் மாத்த முடியாது. என்னோட முடிவு தான் இந்த வீட்டுக்கு கட்டள சாசனம். என் பேச்ச கேட்காம நீங்க யாராவது உதவி செய்யணும்னா போய்க்கோங்க, செஞ்சுக்கோங்க. நான் ஒன்னும் சொல்லல. ஆனா அதுக்கப்புறம் உயிரோட இருக்கிற வரைக்கும் யாரும் என்கிட்ட பேசக்கூடாது. நான் செத்ததுக்கு அப்புறமா என் பொணத்த பார்க்க கூட யாரும் வரக்கூடாது. அப்புறம் உங்க இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா அங்க இருந்து போயிட்டாங்க. ரமேஷும் பிரசாதும் ஒருத்தர ஒருத்தர் பாத்துக்கிட்டு சோகமா இருந்தாங்க. ரமேஷோட கண்கள்ல கண்ணீர் வந்தது.
நீ இங்கேயே இரு கண்ணா. நான் போய் உங்க அம்மா கிட்ட பேசிட்டு வரேன். வேண்டாம் விடுங்கப்பா. அம்மாக்கு இன்னும் கொஞ்சம் கோவம் வந்ததுன்னா அனாமிகாக்கு குடுத்திருக்க தண்டனைய ரெட்டிப்பாக்குனாலும் ஆக்கிடுவாங்கப்பா. அப்போ Anamika மனுஷியா இல்லாம பனிக்கட்டியாவே மாறிப் போயிடுவா. ஆனாலும் Anamika பண்ணது தப்பு இல்லையே. ஒரு தாயா இவ போய் பாத்துருக்கணும். அவ போய் பாக்கல. மருமக அம்மாவா அவ நாத்தனார போய் பாத்துட்டு வந்தா. குழந்தை பெத்த பொண்ண பாக்கறதுல என்ன தப்பு? அதுக்கு இது தான் தண்டனையா? என்னவோப்பா, மறுபடியும் அம்மாவ கோவப்படுத்துறது எனக்கு பிடிக்கல. இப்பவே பாருங்க எவ்ளோ எரிச்சலா இருக்காங்கன்னு. எதுவும் தேவையில்லப்பா. Anamika கொஞ்ச நேரத்துல சரியாயிடுவா.
அப்படின்னு சொன்னா ரமேஷ். அதுக்கப்புறம் பிரசாதும் எதுவும் பேசாம அவரோட ரூமுக்குள்ளார போயிட்டாரு. ரமேஷ் ஜன்னல் பக்கம் நின்னுக்கிட்டு பனில நனைஞ்சுக்கிட்டு நடுங்கிக்கிட்டு இருக்க தன்னோட மனைவி அனாமிகாவை பார்த்தான். அனாமிகாவை பார்த்துட்டு பக்கத்து வீட்டு கமலா ஒரு போர்வைய கொண்டு வந்து, ஐயோ Anamika, இந்த பனில இவ்ளோ ஒரு கஷ்டம் வரணுமா உனக்கு? இந்தாம்மா, இத போத்திக்கம்மா.
வேண்டாம் கமலா, எனக்கு எதுவுமே தேவையில்ல. நீ வீட்டுக்கு போ. என் அத்தை மட்டும் உன்னை பார்த்தாங்கன்னா உங்க வீட்ல உள்ள எல்லாரையும் யார் என்னன்னு பார்க்காம திட்டுவாங்க. அப்புறம் அவங்களுக்கு கோவம் வரும். ரெண்டு பேருக்கும் பெரிய சண்டையே வந்துரும். அந்த சண்டை நம்ம ரெண்டு பேரையும் பேச விடாம பண்ணிடும். ஒரு பிரச்சனையும் இல்ல Anamika. உன் மாமியார் மாதிரி ஈவு இரக்கம் இல்லாம எங்களால இப்படியெல்லாம் இருக்க முடியாது. ஏதாவது வந்தா நான் பேசிக்கிறேன். கமலா, இந்த பனில ஜோக் தேவையா? ஜோக் பண்ணல Anamika, உண்மைய தான் நான் சொல்றேன். உன் மாமியாருக்கு உன் மேல துளி கூட அக்கறையோ ஈவு இரக்கமோ இல்ல. இங்க பாரு கமலா, வாய்ப்பு கிடைச்சிருச்சுன்னு வாய்க்கு வந்தபடி என் மாமியார பத்தி பேசாத. அதுக்கு நான் ஒத்துக்கவே மாட்டேன். அதே மாதிரியே நீ கொண்டு வந்த போர்வையையும் எடுத்துட்டு போயிடு. எனக்கு எதுவுமே வேண்டாம். அது இல்ல Anamika, என்னோட அத்தை புலி மாதிரி பாஞ்சு வந்தா மான்குட்டி மாதிரி ஓடுவ. அப்படி இருக்கும்போது நீ என் அத்தை கிட்ட பேசுவியா? அதுக்கெல்லாம் எப்பவும் வாய்ப்பே இல்ல கமலா. அதான் கேக்குறதுக்கே காமெடியா இருக்கு உன் வார்த்தை. சரி நீ கிளம்பு, உங்க வீட்ல உனக்காக உன் புருஷன் காத்துக்கிட்டு இருப்பாரு அப்படின்னு கமலாவ அவ வீட்ல இருந்து கொண்டு வந்த போர்வைய வாங்காம அவள மறுபடியும் அங்கிருந்து அனுப்பிட்டா. சாரதா அவங்க ரூம்ல ரூம் ஹீட்டர் போட்டுக்கிட்டு கதகதப்பா தூங்குனாங்க. அழுதுகிட்டே பேத்தி பவ்யா, பேர ஹரிஷ் வந்தான். குழந்தைங்க அழற சத்தத்தை கேட்டு சாரதா எந்திரிச்சாங்க. பசங்களா, நீங்க எதுக்கு அழறீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். நீங்க எவ்ளோ அழுதாலும் வெளியில உக்காந்து நடுங்கிக்கிட்டு இருக்கறாளே உங்க அம்மா Anamika, அவளை மட்டும் வீட்டுக்குள்ள கூப்பிடவே மாட்டேன். அது இல்ல பாட்டிமா. இங்க பாருங்க பசங்களா, ஸ்கூல்ல ஹோம்வொர்க் பண்ண சொல்லி அனுப்புனாங்கன்னா அத வீட்ல பண்ணாம மறுபடியும் ஸ்கூலுக்கு போனா என்ன சொல்லுவாங்க? பனிஷ்மெண்ட் கிடைக்கும் இல்லையா? இப்ப நானும் அதே தான் பண்றேன். மாமியாரா நான் சொல்றத அவ மதிக்கவே இல்ல. தினமும் அவ வீட்டுக்கு போய் பணத்தை கொண்டு வந்து செலவு பண்ணிக்கிட்டு இருக்கா. அதனால தான் அவளுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்கேன். பனிலேயே கொஞ்ச நேரம் இருக்கட்டும். ஆனா பாட்டிமா, ஒவ்வொரு பனிஷ்மெண்ட்டையும் ஒவ்வொரு டீச்சர் ஒவ்வொரு மாதிரி தருவாங்க. ஒருத்தவங்க அடிப்பாங்க, இன்னொருத்தவங்க முட்டி போட வைப்பாங்க பாட்டி. இன்னொரு டீச்சர் பெஞ்ச் மேல நிக்க சொல்லுவாங்க. இன்னொரு டீச்சர் கையில ரெண்டு மூணு அடி கொடுப்பாங்க. ஆனா பாட்டிமா, இப்படி பனில வெளியில நிக்க வைக்க மாட்டாங்கல்ல? ஏன் நிக்க வைக்க மாட்டாங்கன்னு தெரியாதா? ராத்திரியில ஸ்கூல் இருக்காது, அதுக்கு தான். பசங்களா, இது வீடு. உங்க கிளாஸ்ல உங்க டீச்சர் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி இந்த வீட்டுக்கு நான் இருக்கேன். கிளாஸ் டீச்சர் பேச்ச நீங்க எப்படி கேப்பீங்களோ இந்த வீட்ல உள்ளவங்க என் பேச்ச கேட்கணும். அப்படி கேட்கலன்னா இப்படிதான் ஆகும். பாட்டிமா, மம்மி செஞ்ச தப்பு என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்க இருந்து பணத்தை எப்ப பார்த்தாலும் எடுத்துக்கிட்டு அவளோட அம்மா வீட்டுக்கு போய் செலவு பண்றா. அது அவ பண்ண மொத தப்பு. இந்த வீட்டுல உள்ள பெரிய மனுஷி என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லல. அது உங்க அம்மா பண்ண ரெண்டாவது தப்பு. அதனாலதான் இப்படி அவளுக்கு தண்டனை கொடுத்துருக்கேன். பாட்டிமா, எங்க அம்மாவை மன்னிச்சு வீட்டுக்குள்ள கொஞ்சம் கூப்பிடுங்களேன். பசங்களா, இந்த விஷயத்த நான் விட்டு கொடுக்க மாட்டேன். முதல்ல இங்க இருந்து நீங்க கிளம்பி போறீங்களா? போங்க.
அப்படின்னு சொன்னதும் குழந்தைங்க சோகமா அந்த ரூம்ல இருந்து ஹால்ல இருக்க ஜன்னல் கிட்ட நின்னுக்கிட்டு வெளியில உள்ள Anamikaவை பாக்கற தன்னோட அப்பா கிட்ட வந்தாங்க.
பசங்களா, நீங்க இன்னும் படுக்கலையாடா?
எப்படி படுத்து தூங்குறதுப்பா? அம்மா இப்படி குளிர்ல நடுங்கிட்டு இருக்காங்க. எங்களால தூங்கவே முடியலப்பா.
வேற வழி இல்லையேடா. பாட்டி ஒரு முடிவை எடுத்தாங்கன்னா யாராலயும் மாத்த முடியாது. இல்லன்னா நம்ம தனித்தனியா இருக்கணும். அதுக்கப்புறம் பாட்டி நம்மள மன்னிக்கவே மாட்டாங்க. நம்ம கிட்ட பேச மாட்டாங்க. போங்கடா, போய் படுத்து தூங்குங்க.
கதவை திறங்கப்பா, நானும் அம்மா கிட்ட போறேன். ஆமா டாடி, நானும் அம்மா கிட்ட தான் போப் போறேன். நானும் தங்கச்சியும் போய் அம்மா கூட அந்த குளிர்ல நடுங்குறோம். அப்ப பாட்டி அம்மா கதவை திறப்பாங்க. எங்களோட சேர்ந்து அம்மாவும் வீட்டுக்குள்ள வருவாங்க.
ஐயோ பசங்களா, உங்களுக்கு நான் எப்படி சொல்லி புரிய வைப்பேன்? பாட்டியம்மா.
இப்ப பாட்டி அம்மா கோவப்படுறது எதுக்காக? அம்மா அவங்க வீட்டுக்கு போறாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே அம்மா போறது அத்தைய பாக்கறதுக்கு தானே.
ஷ், சத்தமா பேசாதீங்கடா. உங்க அத்தை வீட்டுக்கு போனான்னு தெரிஞ்சதுன்னா பாட்டிக்கு இன்னும் கோவம் வரும்டா. இந்த பனில உங்க அம்மாவை ரெண்டு மூணு நாள் இல்ல, ரெண்டு மூணு வாரம் உட்கார வைப்பாங்க. நான் சொல்றத கேளுங்க. இத உங்க பாட்டி கிட்ட மட்டும் சொல்லிடாதீங்க. தயவு செஞ்சு போய் படுங்கடா. போங்க இங்கிருந்து.
அப்படின்னு ரமேஷ் குழந்தைங்க கிட்ட பேசிட்டு இருக்கும்போது சாரதா கதவை திறந்துட்டு வெளியில வந்திருந்தாங்க. சாரதா பின்னாடியே பிரசாதும் நின்னுட்டு இருந்தாரு. ரமேஷ், குழந்தைங்க, பிரசாத்.
இதுக்கு மேல முடியாதுடா. நான் அம்மா கிட்ட உண்மைய சொல்லிட்டேன். என்ன இருந்தாலும் அம்மா பாசம்னு இருக்குல்ல, அதான் கதவை திறந்துகிட்டு வெளிய வந்துட்டா. இப்ப போய் மருமகளையும் கூப்பிட போறா.
கூப்பிடுறேங்க, தேவைப்பட்டுச்சுன்னா நானே அவள கையோட கூட்டிக்கிட்டும் வரேன். வீட்டுக்குள்ள வாமா அப்படின்னு சாரதா கூப்பிட்டதும் கொஞ்சம் கூட யோசிக்காம Anamika உள்ள வந்தா. சாரதா கதவை சாத்துனாங்க. பனில நனைஞ்சிட்டு வந்ததால Anamika நடுங்கிட்டே இருந்தா. சாரதா உடனடியா நடுங்கிக்கிட்டு இருந்த மருமகளை அவங்களோட ரூமுக்கு கூட்டிட்டு போனாங்க. அந்த ரூம்ல ஹீட்டர் இருந்ததுனால கதகதப்பா இருந்தது. கொஞ்ச நேரத்திலேயே Anamika சரியானா. உண்மைய சொல்லிருக்கணும் இல்ல மருமகளே. நான் சொல்ற உண்மை உங்களுக்கு பிடிக்கணும்ல அத்த, அதனால தான் சொல்லல. சரி, எப்படி இருக்கா உன் நாத்தனார்? அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் நல்லா இருக்காங்க. குழந்தை பார்க்க உங்கள மாதிரியே இருக்கு. வேணும்னா நாளைக்கு போய் பார்க்கலாம் அத்த. அவ வளர வளர உங்கள மாதிரியே இருப்பான்னு நினைக்கிறேன். அப்படின்னு சொன்ன உடனேயே சாரதா சந்தோஷப்பட்டாங்க. அந்த ரூமுக்குள்ள மத்த எல்லாரும் கூட வந்தாங்க. காதலிச்சு ஓடி போயிட்டான்றதுக்காக எனக்கு கோவம் இருக்குதான். ஆனா அந்த கோவத்தை இந்த மாதிரி நேரத்துல காட்டுவேன்னு நீங்க எப்படி நினைச்சீங்க?
இப்ப நீ மருமக மேல காட்டுன இல்ல சாரதா, அதே மாதிரியே காட்டுவேன்னு நினைச்சேன்.
இங்க இருக்கிற பணத்தை எல்லாம் எடுத்துக்கிட்டு அவளோட அம்மா வீட்ல குடுத்துட்டு வரான்னு தெரிஞ்சதுனால நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். ஆனா அந்த மாதிரி எதுவும் நடக்கலன்னு தெரிஞ்சது. அதுக்கு தான் என் மருமகளை நான் மறுபடியும் உள்ள கூப்பிட்டுக்கிட்டேன்.
அப்படின்னு சொன்னது எல்லாரும் சந்தோஷப்பட்டாங்க. மறுநாளே எல்லாரும் சேர்ந்து ஹாஸ்பிடலுக்கு வந்தாங்க. அங்க டெலிவரியான சாரதாவோட பொண்ண பார்த்தாங்க. சந்தோஷமா எல்லாரும் பேசினாங்க. இது இன்னைக்கு ஸ்டோரி. இதே மாதிரி இன்னொரு ஸ்டோரியோட உங்களை மறுபடியும் மீட் பண்றேன். பாய்.